10 hours படம், மொத்தமாக ஒரு நைட்டில் நடக்கிற மாதிரி. இது full cooperation, the entire team, director, mostly hero sir and all the other cast, Dileepan sir, Gajarajan sir, all their cooperation and hard work ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறோம். We hope you enjoy it. Please watch it in theatres and support us. Thank you.
இப்போ படம் பார்த்துருப்பீங்க. என்னதான் நாங்கள் நடிச்சிருந்தாலும், ப்ரொடியூசர் பணம் போட்டு எடுத்திருந்தாலும், இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் படத்தை பார்த்துருப்பீங்க. எங்களை சப்போர்ட் பண்ணி, ஏன்னா புது டீமு, டைரக்டர் புதுசு, எங்களை சப்போர்ட் பண்ணி ஒரு, அதாவது இந்த படம் மக்கள்கிட்ட கரெக்டாக ரீச் ஆகிற மாதிரி நீங்கள் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். 10 ஹவர்ஸ் இந்த படம் வந்து நிச்சயமாக ஒரு லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற நிறைய படங்களில் ஒரு த்ரில்லர் எப்படி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஜானரோ, அது மாதிரி இந்த படம் வந்து த்ரில்லர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் த்ரில்லர் ரசிகர்களுக்கு. இந்த படத்தை நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நிறைய பேரை பார்க்க வைக்கணுன்றது என்னுடைய மனமார்ந்த வேண்டுகோள். Thank you so much.
Press and media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய இந்த அழைப்பை ஏற்று இந்த படத்துக்கு நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாரையுமே மீட் பண்ணுறது வந்து கொஞ்சம் நாள் ஆயிருச்சு. அதனால் இன்றைக்கி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த நேரத்தில் என்னுடைய டீம் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். படத்தோட டைரக்டர் இளையராஜா கலியம் பெருமாள், படத்தோடைய ப்ரொடியூசர் வினோத் சார், அண்ட் இந்த படத்தை வந்து ரிலீஸுக்கு முன்னாடியே வந்து எல்லா ஏரியாவையும் வந்து விலை கொடுத்து வாங்கின 5 ஸ்டார் செந்தில் சார் டிஸ்ட்ரிபியூட்டர் அவருக்கு நான் வந்து பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். இந்த படம் வந்து ஏப்ரல் 18 தியேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக த்ரில்லர் படம் என்ஜாய் பண்ணி பார்க்குற ஆடியன்ஸுக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட் என்ஜாய் பண்ணி பார்க்குற ஆடியன்ஸுக்கும் இந்த படம் டெஃபினட்டாக ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லோரும் இந்த படத்தை தியேட்டரில் வந்து பார்த்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே தேதியில் ரிலீஸ் ஆகிற தளபதி Vijay அவர்களுடைய சச்சின் படத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
Sir, உங்க படத்துல நிறைய படம் பாட்டுலாம் ஹிட் ஆயிருக்கு. இந்த படத்துல பாட்டு ரொம்ப இது ஒண்ணுமே இல்லை, ஹீரோயினும் இல்லை, வருத்தப்பட உங்களுக்கு நடிகர்லாம்.
இந்த கதை நடக்கிறதே ஒரு 10 ஹவர்ஸ் நடக்கிறதுனால, ஒரு ஒன் நைட்டில் நடக்கிற கதைங்கிறதுனால வந்து எங்களுக்கு பாட்டோ இல்லை ஹீரோயினோ ப்ளேஸ் பண்ணுறதுக்கான ஒரு இடம் இல்லை. இன்ஃபேக்ட் இந்த கதையில் சொல்ல போகிறோம்னா, இந்த கேஸ்ட்ரோங்கிற கேரக்டருக்கு ஒரு காதலியோ மனைவியோ இருக்காரான்ட்டு கூட எனக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது ஆக்சுவலாக. ம் சரிங்க, அது நீங்கள் இயக்குனர் தான் கேட்கணும். இங்கே தான் இருக்கார் அவரு. வாங்க.
Okay sir.
Light.
எல்லாருமே ஒன்றுன்னு தான் சார் நான் அதுலேருந்து கன்வே பண்ணுறோம். இதில் வந்து நம்ம பிரிக்க வேண்டாம். நம்ம இதுக்கு போகணும் அதுக்கு போகணும் நம்ம வச்சுக்க வேண்டாம். எல்லாருமே விருப்பப்பட்டதை செய்யலாம்.
அதான் சார், எல்லாத்துக்குமே நம்ம ஒரு இது வேண்டாம், எல்லாருமே ஒன்றுங்கிறது மாதிரி நம்ம எல்லாருமே மேலே கீழே பார்க்காம இருக்கணும்னு தான் எல்லா விஷயத்தையும் அதில் நான் பண்ணியிருக்கேன்.
கடைசி அட்லீஸ்ட் மாலை போட்டு போயிருக்காரு, கோயிலுக்காவது போனாரா?
ஆ, போயிருக்காரு சார்.
போனாருங்கிறது தான் கதை.
வரும் சார். இது இந்த படத்துக்கு என்ன சொல்ல வந்தேனோ அதை இதோட முடிச்சிருக்கேன். இதுக்கு அடுத்து அதுக்கான பண்ணுறதா இருந்தால் நான் பண்ணலாம். ஆனால் இதை நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை இதோட முடிச்சிருக்கேன்.
இந்த படம் வந்து
இந்த படம் ஆக்சுவலாக பொங்கல், அதான் பொங்கலுக்கு வர வேண்டியது. எது எது சார்?
இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 3 கதை சொல்லி ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தீங்க ரிலீஸ் ஆகுறது.
3 கதையா நான் ஸ்டாப் பண்ணி வச்சேன்?
உங்களுக்கு வந்ததா ஒரு தகவல்.
ஓ சரிங்க. நான் எந்த கதையை நான் எதுவும் ஸ்டாப் பண்ணி, ஐ மீன் கமிட் பண்ணுற, ஆமாம் கமிட்மெண்ட் பண்ணுறதுக்காக தானே. ஆமாம், இப்போ வந்து கொஞ்சம் அப்ரோச் வந்துட்டு இருக்கு. பட் இந்த படம் ரிலீஸ் ஆகிட்டு அப்போ தான் வந்து கரெக்டாக அடுத்த படங்கள் வந்து சூஸ் பண்ணுறதுக்கு அது பெட்டராக இருக்கும். அதனால தான் நான் வெயிட் பண்ணுறேன். ஏன்னா இந்த படத்தை மேலே பெரிய நம்பிக்கை இருக்குது. தலைவர்
லாஸ்ட்ல உன்ன மாதிரி அரசியல்வாதி இந்த உலகத்துல வாழவும் கூடாது, போகக்கூடாது சொல்றீங்களே, யார் அப்ப யாராவது உங்களுக்கு போட்டு முன்னாடி?
ஆ. என்ன? ஆமா. ஓ சார், நீங்க கேட்குற கேள்வி வந்து ஆக்சுவலா இதுக்கு நான் பதில் சொன்னா படத்தினுடைய ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ற மாதிரி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சம் இல்லைன்னா வந்து பதில் வந்திருக்கு வெளியில. அதனால கொஞ்சம் கோர்த்து விட்றீங்க நீங்க, வேணாம்.
சார் டேரக்டர் சார், உங்களுக்கு ஆம்னி பஸ் ஓனர்ஸ் மேல என்ன கோவம்? ஏன்னா நாமளும் நியூஸ்ல பார்த்துருக்கோம், ஒரே நம்பர் பிளேஸ்ல அந்த விழா நேரத்துல 2-3 பஸ் போகும்னு சொல்லி நீங்க அதை ஒரு இது பிளான் பண்ணிருக்கீங்க.
இது எல்லாமே சார் நான் ஒரு சில விஷயந்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் வந்து இந்த இடத்துல மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே ஒரு தவறுகள் நடக்குது. அது எனக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது, அதை மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன் சார்.
சார், ஒரு ஸ்டேஷன்ல வந்து வாழ மாட்டேன்னு அடிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன சார் காதுல பண்ணா ஏதாவது பெயின் வருமா?
அந்த சாறு வந்து உள்ளே போணுச்சுன்னா உள்ளே உங்களுக்கு வேறு மாதிரி வேலை செய்யும் சார். இதை அனுபவிச்சவங்க சொல்கிறத வச்சு தான் நான் எடுத்திருக்கேன். நான் பார்த்தல, ஊற்றி பார்க்கல எனக்கு தெரியும்.
சிபிராஜ் சார்,
இஎன்டி ஏரா கேட்டா தெரியும் என்ன ஆகும்னு.
ஆமாம்.
சத்யராஜ் சார் அரசியலையும் புரட்டி போட்டிருக்காரு.
சரிங்க.
அரசியல்வாதிகள் என்னென்னலாம் அமாவாசை பண்ணிருக்கு, பட் ஆனா அரசியல்வாதிகள் கெட்டவங்க அப்படின்ற லைனை புடிச்சா நீங்களும் வரீங்க. நீங்க அமைதிப்படையா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அமைதிப்படை மாதிரி ஒரு கண்டென்ட் வந்தா பண்ணலாம். அமைதிப்படை படத்தை வந்து ரீமேக் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அது ஒரு கல்ட் ஃபிலிம். ஸோ அதை தொட்டோம்னா நிறைய கம்பேரிசன் வரும். ஸோ பொலிட்டிக்கல் த்ரில்லர்ஸ் வந்தா பண்ணலாம், தப்பு இல்லை.
பொலிட்டிக்கல் வாரிசா தான் வந்துட்டு இருக்கீங்க.
நானா?
உங்க வீட்டுல ஒருத்தவங்க டிஎம்கேல வந்துட்டாங்கல்ல,
நான் அவங்க வந்துட்டாங்க, நான் வரல bro. What bro, it's very wrong bro.
TVK சப்போர்ட்னு தெரிஞ்சிருச்சு.
நான் வந்து தளபதி விஜய் சாரோட ஃபேன். அதனால வந்து கட்சியில் இருக்கேன்னு நீங்க வந்து சொன்னீங்கன்னா எப்படி?
சிவராஜ் சார், அது மாதிரி படத்துல ஹீரோயின் அதாவது காதலிக்கோ மனைவிக்கோ வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க டேரக்டர். இன்னும் 2-3 லேடி கான்ஸ்டபிள் போட்டுருக்கலாம்ல எங்களுக்கு கண்களுக்கு.
அது டைரக்டர் தான் நீங்க கேட்கணும்.
ஏன் சார் வேணாம்னு மிஸ் பண்ணிட்டீங்க?
இல்லை இல்லை சார், அந்த இடத்துல அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒர்க் இருக்கும், அதுலேயும் வச்சுருக்கோம். அவங்களும் போய் எல்லாருமே நிற்கிறாங்க. ஒரு ஸ்டேஷனுக்கு இத்தனை லேடி கான்ஸ்டபிள் தான் இருக்கணும்னு ஒன்று வச்சுருக்கேன். மகளிர் காவல் நிலையம் தனியாக இருக்குது சார், அதுக்கான ஒரு டியூட்டி தான்.
நைட் டைம்ல
சார், டைரக்டர் பஸ்ல ஒரு விஷயம் நடக்குது.
அது 25 பேருமே பார்க்கலையா? யாருமே
இல்லை, பார்க்கல. அதனால தானே யாருமே உங்களுக்கு சாட்சி சொல்லலைங்கல்ல.
இல்ல, அவ்வளோ டீப் ஸ்லீப்ல யாருமே
டீப் ஸ்லீப்லனா
டீப் ஸ்லீப் நீங்களே சொல்லிட்டீங்களே, ஸ்லீப் எப்படி பார்க்க முடியும்?
இல்ல, அவங்களுக்கு மட்டும் தானே அந்த மருந்து கொடுத்தது.
ஆமா, அதுதான், அவர் மட்டும்தான் டீப் ஸ்லீப்ல இருப்பாரு.
ஐயோ, ட்விஸ்ட் எல்லாம் சொல்றாங்களே.
ஆமா, அது எல்லாத்தையுமே நீங்க ஆமா, ஐயோ சாரி மேடம், நீங்க கொஞ்சம் அமைதியா விட்டுருங்க மேடம், நீங்க எல்லாத்தையுமே கேட்டுறீங்க.
இதுக்கப்புறம் வந்து ஆம்புலன்ஸையும் நீங்க ஃபுல்லா செக் பண்ணணும். இப்போ ஆம்புலன்ஸ் பஸ்ஸையும் செக் பண்ணணுமா? கலப்படம் பார்த்து.
கண்டிப்பா எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ண வேண்டிய இடத்துல தான் சார் இருக்கும். நீங்க இப்ப இன்னைக்கு இருக்க சாப்பாட்டுல கலப்படம்ன்றாங்க, நம்ம செக் பண்ணி தானே ஆகணும். பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க இப்போ. நான் அதை தான் சொல்றேன்.
நான் 10 ஹவர்ஸ்னு ஹாலிவுட் ஸ்டைலில் படம் பேர் வச்சிருக்கேன். படமும் ஹாலிவுட் ஸ்டைலில் இருந்தது. வாழ்த்துக்கள்.
நன்றி,
Thank you,
Thank you sir.
thank you so much.
thank you, thank you.